வணக்கமுங்க. பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தோன்னே பைய வச்சோன்னு, அப்பா மாடு கன்று போட்டிருக்கு தம்பி அப்படின்னா, நானும் அமுச்சி வீட்லேருந்து பிடிச்சிட்டு வந்த மாடு தான் போட்டிருக்குன்னு வந்து பார்த்தனுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி ஓட்டாளுங்க. இதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கெடாரி கன்று அதிகமாக போடுறது இல்லைங்க. முக்கால்வாசி காளைக்கன்று தான் போடுதுங்க. இது என்ன கன்றுக்குட்டின்னு பார்த்தீங்கன்னா காளைங்க. கன்றுக்குட்டி ஊட்டி இருக்கிறதுக்குள்ள நான் போய் துணி மாற்றிட்டு வந்துடலாமுங்க. துணி மாற்றிட்டு வந்தாச்சுங்க. ஒன்று சீம்பாலை கறந்துடலாமுங்க. நீங்கள் கேட்பீங்க, என்றா தம்பி கன்றுக்குட்டி கூட நீயே பாலை கறந்துக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் கன்றுக்குட்டி குடித்தது போக மிச்சம் இருக்கிற பால் அப்படியே விட்டோம்னு பார்த்தீங்கன்னா மடி வீங்கி போயிருமுங்க. அப்புறம் பால் கன்றுக்குட்டிக்கும் ஆகாதுங்க, நம்மளும் கறக்க முடியாது. அதனால நம்ம கறந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாமுங்க. மிச்சம் விட்டோம்னா கன்றுக்குட்டி ஊட்டிக்குமுங்க. சீம்பால் கிடச்சதுன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சீம்பால் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. நீங்கள் மட்டும்தான் வீடியோ போடுவீங்களா, நானும் வீடியோ போடுவேன்னு இங்கே ஒருத்தர் நின்று பேசிகிட்டு இருக்கிறானுங்க. அதை நீங்களே கேளுங்க.
வணக்கங்க. உங்க மாடு லட்சுமி வந்து கன்று போட்டுக்குது. இது அண்ணா வந்து சீம்பால் கறந்துட்டு இருக்கான். அங்க வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி பையன் மாதிரி எனக்கு அது வாங்கள். ஆல்வேஸ் welcome to சீம்பால் கறந்துட்டு இருக்கா. எல்லாரும் வாங்க, சாப்பிடலாம்.
இது வத்தாம நம்மளுக்கு புது கேமராமேன் வேறு கிடச்சிட்டாப்லிங்க. வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.